இஸ் கோயிங் டு பி த நெக்ஸ்ட் பிக் திங் நீங்க கோல்டு டைமண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதை விட சில்வர்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு பெரிய அளவுல லாபம் பார்க்கலாம் அப்படின்றது என்னோட ரொம்ப நல்லா இருக்கு நான் தான் சொன்னா இப்ப போட்டுக்கிறது இல்ல இப்போ ஒரு பொருள் வாங்கும் நம்ம அடமானம் வைக்கிற மைண்ட் செட்ல வாங்கினா அது அவசரத்துக்கு இப்ப எங்க அம்மாவே வந்து நிறைய வந்து தங்கம் வாங்கலாம் தங்கம் வாங்கலாம் ஏதாவது ஒரு உதவும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வாங்கலாம் சோ அது பாதி வேலையாவது வருது இல்ல இப்போ நம்ம வந்து ஒரு நார்மல் ஜுவல்லரி நம்ம ஒரு ஒரு நார்மல் சில்வரோ போல்டோ இல்லாம ஒரு சாதாரண ஒரு ஜுவல்லரி வாங்கும் போது அதுக்கு சுத்தமா வேல்யூ இல்ல அப்ப கொஞ்சம் வேல்யூ இருக்கிற ஒரு நல்ல ஒரு பொருளா வாங்குனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் முதல் நாள் நம்ப என்ன ஆப் இருக்கு சாமானிய நினைவு நெனைவு பரவு மாதிரி எல்லாருக்கும் தரோம் நீ வாங்குறவங்களுக்கு நிச்சயமாக ரிட்டர்ன் கிஃப்ட் உண்டு. அர்த்தம் சுழல் முடிச்சிட்டு நேத்து தான் வந்த பனிச்சில்ல பிரச்சனை. வந்து சினிமான்றது வந்து வருதுன்னு ஐயோ சினிமா எப்பவுமே மங்கிட்டு வருதுன்ற ஒரு கணக்கே கிடையாது.

நீங்க இவ்வளவு கேள்விகள் கேட்டீங்க ஒரே ஒரு விஷயம்தான் நம்ம என்ன விஷயம் பண்ணாலும் இந்த மாதிரி டென்ஷன் ஆகாம சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கும் so இந்த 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 கடை வந்து இவங்க நியூ இயர்ல ஆரம்பிச்சிருக்காங்க இன்னும் நிறைய கடைகள் open பண்ணுவாங்க ரொம்ப ரொம்ப thanks ஜெல்லானியோட பிரான்ச் இது ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் எக்ஸ்க்ளூசிவா சில்வர் வேர் பண்ணிருக்காங்க இப்ப நான் போட்டுக்கிற ஜுவல்லரி கூட அவங்களுக்குதான் ஸோ இதெல்லாமே வந்து சில்வரில் தான் பண்ணியிருக்காங்க ரொம்ப அழகாக இருக்குது இந்த டிசைன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது சேலையூரில் இருக்குது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட விசிட் சார் நம்ம ஒரு கடை திறப்பு நல்லா இருக்கும் சார் அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது பேசுவோம்

அத பத்தி பேசாம நீங்க மத்த கேள்விகள் நீங்கலா கேட்டு ஒரு விஷயத்தை பண்றதுன்றது ரொம்ப நல்ல விஷயம் அது ஹெல்ப் பண்றது நம்ம அப்ரிசியேட் தான் பண்ணணும் நீங்க பண்ணலையா நீங்க பண்ணலையான்னு கேள்வி கேட்கறது விட்டுட்டு நாங்க என்ன பண்ணோம் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து பப்ளிக்கா சொல்லணும்னு ஒரு அவசியமே கிடையாது நானும் பண்ணிருப்பேன் நானும் பண்ணிருக்கேன் அதை நான் சொல்லணும்னு எனக்கு தெரியல நம்ம ஹெல்ப் பண்றதே நம்மளுக்கு தெரிஞ்சா போதும் மத்தவங்களுக்கு அதை தெரியப்படுத்துறது அதுவும் நல்ல விஷயம் தான் ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அதை பார்த்து வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க ஆனா ஒரு சவ நாகிரகம்னு ஒன்னு இருக்கு நம்ம ஒரு கடை தெரப்பு விழாக்கு வந்திருக்கோம் அதை விட்டுட்டு நீங்க மத்த கேள்வி கேட்கறதுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு வேற ஒட்டுமே கிடையாது நான் இப்போ தமிழ்ல தான் பேசுறேன் சத்யா சார் அது சரியான இருந்தா அது வைக்கிறது தப்பே இல்லை சார் எல்லாருக்கும் அது பொது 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 கருத்தா எல்லாருக்குமே வந்து இப்போ வந்து எல்லாருமே அது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அது நல்லதா இருந்தா பண்ணிட்டு போகலாம் அப்பவே என்னோட எல்லோரோட கருத்து தான் என்னோட கருத்து ஓகே தேங்க் யூ இப்போ கடையை பத்தி ஏதாவது கேட்கலாமே நீங்க அவங்க அதாவது இதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம் அந்த ஸ்டார்ட்டிங் என்ன பிரச்சனை ஆகிட்டு போகிறாங்க என்ன சார் இந்த ஸ்டார்ட்